சித்தமெல்லாம் எனக்கு
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
உலகளாவிய நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். நாடகத்தின்பால் கிராமிய கலையின்பால் ஈர்க்கப்பட்ட தங்களின் அன்பிற்கு பாத்திரமான அடியேன் மாயாகுளம் மாதவன். மாயாகுளம் மாதவன் எனும் யூடியூப் சேனல் வாயிலாக நம் பாரம்பரிய கலையினை உலகெங்கும் கொண்டு செல்லும் வாய்ப்பினை அளித்த இறைவனுக்கும் ஆதரவு தந்த கலைஞர்களுக்கும் மனதார நன்றி சொல்லி மகிழ்கிறேன். நாடக மேடையின் முதல் படியில் அடியெடுத்து வைக்க காரணமாக இருந்த எனது ஆசான் திரியடகம் டி எம் பாலமுருகன் அன்னார் அவர்களின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். எனக்கு பாடுவதில் மிகப்பெரிய ஆர்வம் உண்டு. அரிதாரம் பூசி நடிப்பதிலும் மாற்று கருத்தில்லை. சில நேரங்களில் இதற்காக முயன்றும் கூட சில மனக்குழப்பங்களால் அதனை தொடர இயலாத நிலையில் இருந்திருக்கிறேன். நேற்று இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை இரவு தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவில் வாசலில் அரிதாரம் பூசி நம்பிராஜனாக மேடையேறும் வாய்ப்பினை நாடகத்தை படம் பிடிக்கச் சென்ற என்னை அரிதாரம் பூசி நடிக்கும்படி உற்சாகமூட்டி எனக்கு அழுத்தம் கொடுத்த அன்பு அம்மா நாடக அமைப்பாளரும் ராஜநடிகையுமான மதுரை கே என் ஜி ராஜகுமாரி அம்மா அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் இந்த கலை பயணத்தில் எனக்கு பின்னதாக நின்று எனக்கு உற்சாகம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிறைய கலைஞர்களின் ரசிகர்களின் பெயர்களை சொல்ல ஆசைதான். ஆனாலும் கூட ஏதேனும் பேர் விடுபட்டு மன கஷ்டம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக எந்த பேரையும் சொல்லாமல் மனதில் புதைத்து அத்தனை பேர்களுடைய பாதம் தொட்டு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தங்களின் மேலான அன்பும் ஆதரவும் எனக்கு முழுமையாக கிடைக்கும் எனில் நான் இதை தொடர ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மாயாகுளம் மாதவன்.
ஹலோ. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.
பக்தி பெருக்கில் உந்தன் ஊன் முருகே, அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருகே.
பக்தி பெருக்கில் எந்தன் உருகே, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருகே.
பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் முருகே, அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருகே. சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக,
சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக,
சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக. எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணியே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோயில் கதவை திறந்தழைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோயில் கதவை திறந்தழைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே,
வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே,
வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வந்து என்னை தினம் ஆளுகின்ற அரும்பொருளே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா. வணக்கம். இங்கே கூடியிருக்கின்ற பக்த கோடி பெருமக்களுக்கும் நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் முதலில் முதற்கு எனது பணிவான வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னொரு பாட்டு பாடிட்டு எனக்கு இந்த தோற்றத்தை உருவாக்கி கொடுத்த எல்லாம் அல்ல தாயமங்கலம் முத்துமாரியம்மனுக்கு முதலை முதலில் முத்துமாரியம்மனை வேண்டி என்னுடைய இந்த தோற்றத்திற்காக பேருதவிகள் செய்த, எனக்கு பாடம் கொடுத்த முதற் பாடம்
எனக்கு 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 கொடுத்த அம்மனுக்கு வேண்டி வேண்டி கொடுத்த பாடம்
திரியடகம் டி எம் பாலமுருகன் அன்னார் அவர்களுக்கும், இரண்டாவதாக எனக்கு அவ்வப்போது நல்ல ஆலோசனைகள் வழங்கு இரண்டாவது குருவாக இருக்கக்கூடிய மதுரை செல்வமணி அன்னார் அவர்களுக்கும், மற்றும் எனக்கு அரிதாரம் பூசுவதற்காக நேற்று பொட்டு வைத்து அரிதாரம் பூசிய டி எம் மீனாக்கா அவர்களுக்கும், இந்த நாடகத்திற்கு என்னை அழைத்து இங்கே அறிமுகம் செய்த நாடக அமைப்பாளர் ராஜ நடிகை ராஜகுமாரி அம்மா அவர்களுக்கும் என்று எனக்கு இந்த ஆடை கொடுத்து அலங்கரித்த ஏ எஸ் ஆனந்தகுமார் எஸ்காரைக்குடி ஆனந்தகுமார் அண்ணா அவர்களுக்கும், எனக்கு அலங்காரம் செய்த தர்மா அண்ணா அவர்களுக்கும், இந்த மேடையில் நான் தோன்றுவதற்கு பல பேர் எனக்கு பின்னணியில் இருக்கிறாங்க.
மற்றும் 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 டி எம் எனக்கு இந்த
நிறைய பேர் சொல்ல முடியாது, காலம் கடந்திருக்கிறது. அத்தனை உறவுகளுக்கும் எனது மனதார அவர்களுடைய பாதம் தொட்டு நன்றியை சமர்ப்பிக்கிறேன். நன்றி. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை நிலங்களிலே மலையும் மலை சார்ந்த இடமுமான குறிஞ்சி நிலத்திலே சிற்றூரை ஆட்சி செய்து வருகின்ற நம்பி மன்னன் நான். எனக்கு ஏழு ஆண் குழந்தைகள் இருந்த போதும் ஒரு பெண் குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் நிறைய நாளாக இருந்து வந்தது. என்னுடைய குலக்கடவுளான முருகப்பெருமானை வேண்டி எனக்கு ஒரு பெண் பிள்ளை வேண்டும் என்று வேண்டி தவம் இருந்தேன். அதன் பயனாக ஒருமுறை நான் காட்டுக்கு சென்ற பொழுது, வேட்டையாடும் விதமாக காட்டுக்கு சென்ற பொழுது வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்திலே அங்கே ஒரு பெண் குழந்தை குகா குகா என அலறும் சத்தம் கேட்டு ஓடிச் சென்று பார்த்தபோது அழகான ஒரு பெண் குழந்தை, இறைவனே நமக்கு அளித்த குழந்தை என்று அந்த குழந்தையை எடுத்து வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து அவளுக்கு வள்ளி என்று பெயர் வைத்து இன்று வரை கண்ணும் கருத்துமாக வளர்த்து வருகிறேன். எனது முருகப்பெருமானை, எனக்கு வரமளித்த அந்த முருகப்பெருமானை வேண்டும் விதமாக முருகப்பெருமானை வணங்கி, உள்ளத்திலே நம்பி நான் இருக்க, உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா.
உள்ளத்தில நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையா, கடைக்கண் பாறையா.
பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, எந்தன் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்டு உன்னை சரணடைந்தேன் கந்தையா, என்றும் கருத்தில் நீயும் இடம் பெறுவாய் முருகையா. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்டு உன்னை சரணடைந்தேன் கந்தையா, என்றும் கருத்தில் நலம் புரிந்திடுவாய் முருகையா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, என்றும் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா.
எனது நாடு ஒரு செழிப்பான நாடு. சிறப்பாக நான் வாழ்ந்து கொண்டிருந்த போதும் நம்முடைய ஆட்சியிலே எல்லாம் நல்ல விதமாக நடக்கும் என்பது எனக்கு தெரிந்திருந்தாலும் என்னுடைய மகனை என்னுடைய மகன் வீரத்தேவனை ஊரில் ஏதேனும் குறை இருந்தால் பார்த்து வரும்படி அனுப்பியிருந்தேன். அவரிடம் கேட்டால் உண்மை விளங்கும். அதனால் மகனை அழைக்கலாம். மகனை வீரத்தேவா.
சொல்லுங்க தந்தையாரே, தாங்கள் அழைத்ததன் காரணம் என்ன?
ஆ, என்னம்மா நகர்வலம் சென்று வந்தீர்களா?
சென்று வந்த நயா சென்று வந்தோம்.
மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள்?
சீரும் சிறப்போடு மும்மாரி மழை வந்து நாட்டு மக்கள் நல்ல செழிப்புடன் இருக்கிறார்கள்.
ஆஹா, வேறு கோயில்களில் எல்லாம் ஆறுகால பூஜைகளும் நடக்கிறதா?
ஆறு கால பூஜையும் பாடச்சத்திரங்கள் எல்லாம் நல்லா நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
சிறப்பு சிறப்பு.
தாங்களுக்கு என்ன அதில் உங்களுக்கு விளக்கம்?
வேறு ஏதேனும் குறை ஏதும் கூறுகின்றார்களா மக்கள்?
ஆனால் ஒன்றே ஒன்றும் கூறுகின்றார்கள், அது செவிவெளி கேள்விதான்.
ஆ, என்ன? ஆ,
நம் குல வழக்கப்படி ஆண்கள் வே வேட்டையாட செல்வதும், பெண்கள் வந்து பருவமடைந்த பெண்கள் வந்து திணைக்காவல் புரிவதும் நம் குல வழக்கம்.
ம், ஆமாம் ஆமாம், வழக்கம்தான்.
ஆனால் நீங்கள் நம்ம பெண் நம்ம மகளை உங்கள் மகளை எனது தங்கையாய் அனுப்பாமல் இருப்பது மக்களுக்கு ஒரு குறையாக இருக்கிறது.
ம், ஆமாம், ம், ஓஹோ, இது நியாயமான குறைதான். மக்கள் சொல்வது சரிதான். மக்களிலே குறை இருக்கக்கூடாது. நாம் சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த குறையும் இருக்கக்கூடாது என்பதற்காக மகள் வள்ளியை அழைத்து வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
அவர்களை காட்டுக்கு அனுப்பலாம்.
திருவருள் செல்வமே.